ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சிலர் எவ்வளவுதான் ஜெபிக்க விரும்பினாலும் சில நிமிடங்களுக்கு மேல் ஜெபிக்க முடிவதில்லை. ஏனென்றால் அவர்களின் ஜெபம் சுவரை அல்லது கல்லை பார்த்து பேசுகிற ஒரு அனுபவம் போன்று இருக்கிறது. ஏனென்றால் தேவன் கேட்கிறார் என்ற உணர்வை அவர்கள் பெறவில்லை. ஆனால் நாம் தேவனை அப்பா என்று அழைக்கத்தக்க ஒரு ஆவிக்குரிய உறவோடு ஜெபிப்போமானால், கர்த்தர் நாம் பேசும்போது அவர் அதை கேட்பதை ஆவியில் நமக்கு உணர்த்துவார். அதாவது ஜெப வேளையில் நம்முடைய ஆவியில் கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கவனித்து கேட்கிறார் என்ற உணர்வை நாம் பெற முடியும். அந்த உணர்வு ஆண்டவரை நோக்கி நாம் அதிக ஆவலோடு அதிக நேரங்கள் ஜெபிப்பதற்கான ஒரு தூண்டுதலை தரும். எனவே தேவ பிள்ளைகளே, வெறும் பக்தியை மட்டும் அடிப்படையாக வைத்து ஜெபிக்கும் ஜெபங்களில் இந்த அனுபவத்தை காண முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, கிறிஸ்துவினால் வரும் ரட்சிப்பின் அனுபவத்தை உண்மையாக பெற்று தேவ ஆவியின் தொடர்பினை பெறும்போதுதான் நாம் ஜெப வாழ்க்கையில் துடிப்புள்ளவர்களாகவும் மகிழ்ச்சி அடைகின்றவர்களாகவும் மாற முடியும் என்பதை உணர்ந்து தேவனிடத்தில் ஐக்கியப்படுகின்றவர்களாய் இருக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.